Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
பிரபலங்கள் தவெகவில் இணைவது அக்கட்சிக்கு ஒரு பெரும்பலத்தை கூட்டியிருக்கா?
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும், வாக்களிக்கவே வராத சில கூட்டம் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஆட்கள் இன்று ஒரு நம்பிக்கையான அந்த நம்பிக்கைக்கு விதை போட்ட விஜயண்ணாவை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டதா தான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் கொள்கைக்கு வந்த கூட்டம் பிரதர். அந்த பக்கம் இருக்கதான் காசுக்கு வந்த கூட்டம். தோத்துச்சுன்னா விட்டுட்டு ஓடி போயிடும். காசு இருக்கிற வரைக்கும் தான் அங்கே தான் இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் நிற்பாங்க அவங்க. சார் முடிக்கிறேன் சார்.
விசிகா கூட்டுறாங்க, நாம் தமிழர் கட்சி கூட்டுறாங்க, ரெண்டு கம்யூனிஸ்டுகள் கூட்டுறாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டுது.
ஐயா ஆ நான் முடி அதான்
அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் பின்னால் வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இருக்கு.
ஆர்எஸ்எஸ் மட்டும் இல்லை, அல் கொய்தா, அதுக்கப்புறம் வந்து ஹிஜாபுதீன், இந்த மாதிரியான தீவிரவாத கோஷ்டிலாம் இருக்குல்ல, அது எல்லாத்துலேயும் கூட சேர்ந்தவங்க தான் அவங்க. அப்போ எப்படி திமுகவில் உறுப்பினராக இருந்துக்குன்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தலைவராக இருப்பீங்களா?
இப்ப நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தமிழ்நாடு இளைஞர் கட்சி வந்து கூட்டணியில் ஐக்கியமாகும் போது அவங்க வந்து வாங்குற ஒரு பொது சிம்பிள்ல நீங்களும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திச்சா அது வந்து ஏற்பீங்களா மறுப்பீங்களா?
தமிழக முதல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் சார் இது அப்புறம்
நான் உங்கள் செங்குத்துவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய திரு காமேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் தலைமையில் வந்து முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் இணைந்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் முன்னாள் நீதிபதி சுபாஷ், திமுகவில் எம்எல்ஏவாக இருந்த டேவிட் செல்வின், அப்புறம் அதிமுகவில் எம்எல்ஏவாக இருந்த ராஜலட்சுமி, டாக்டர் ஸ்ரீதரன் போன்றோர் வந்து இணைந்திருக்காங்க. கூடவே கல்வியாளர் மரிய வில்சன் அவர்களும் வந்து தவெகவில் ஐக்கியமாயிருக்காங்க. பிரபலங்கள் தவெகவில் இணைவது அக்கட்சிக்கு ஒரு பெரும்பலத்தை கூட்டியிருக்கா, இல்ல இவர்கள் பின்னாடி இன்னும் பெருந்திரளான இளைஞர்கள் வந்திருக்கணும், ஒரு ஆறு பேர் மட்டும்தான் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்?
ஒரு அரசியல்ல சாக்கடை, அதுவும் தமிழக அரசியலை இன்னும் மோசமாக கூவத்தோட சாக்கடையோட மோசமாக நாறுதுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிற பேச்சு அடிபடும், அப்படிதான் பேசுவாங்க. அதை உடைக்கும் விதமாக படித்தவர்கள் இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும் அப்படின்ட்டு எவன் செத்தா எனக்கு என்ன, எவன் வாழ்ந்தா எனக்கு என்னன்ட்டுன்னு ஒரு எலைட் பீப்புள் சொல்லுவாங்கல்ல, வாக்களிக்கவே வராத சில கூட்டம் இருக்கும்ல, லீவ் விட்டாங்கன்னா நீ எலெக்ஷன் லீவ்னா கார் எடுத்துக்கிட்டு டிரைவ் போகிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவர்கள் அந்த மாதிரியான ஆட்கள் இன்று ஒரு நம்பிக்கையான ஒரு விதை போட்ட அந்த நம்பிக்கைக்கு விதை போட்ட விஜயண்ணாவை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டதாக தான் நான் பார்க்குறேன். ஓகேவா? இதில் ஐஆர்எஸ்லேருந்து ஒருத்தர் வராரு, ஜ இதில் வராரு அப்படின்னா இவர்கள் எல்லோருமே ஒரு பெரிய கட்சியில் போய் சேரல. அதாவது ஆட்சியில் இருக்கிற கட்சியோ இல்லை ஆட்சிக்கு வரும் இல்லை ஆட்சி ஆட்சி ஆல்ரெடி ஏற்கனவே செஞ்ச கட்சிக்கோ வரல. புதிதாக ஒரு கட்சி, முதல் எலெக்ஷனை கூட ஃபேஸ் பண்ணல, ஆனால் அந்த கட்சியில் வந்து சேர்றாங்கல்ல, அப்போது அந்த நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு vijay நான் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்றது இங்கே நம்ம பார்க்கணும். இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு கோபம் இருக்குது.
உதறி உதறி தள்ளிட்டு ஓரமாக உட்காந்தவங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம். எனக்கு என்ன, என் வேலையை பார்த்துட்டு நான் மாட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு இருந்தவங்க தான். இப்போ நான் சொல்கிறது ஆறு பேருக்கு இல்லை, இது ஒரு செட்டப், இது ஐ ஓப்பனர். இன்னும் நீங்கள் கேட்ட மாதிரி பல ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் உள்ளே வருவாங்க. நிறையா பேர் வரப்போகிறாங்க, வருவாங்க கண்டிப்பாக. விரைவில் நீ அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும். இதே மாதிரி இவங்க எல்லோருமே அதாவது ஒரு சிஸ்டத்துக்குள்ள பாதிக்கப்பட்டவர்கள் கூட சொல்லலாம். ஏதோ ஒரு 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 சமுதாயத்துக்கு நான் ஒன்று செய்யணும் அப்படின்னு வந்த ஒரு கூட்டம் வந்த இவங்கெல்லாம் படிச்சுட்டு வராங்க, ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ்ன்னு. ஆனால் அதை செய்ய விடாமல் தடுக்குது இல்லை ஒரு சிஸ்டம், ஒரு ஊழலான சிஸ்டம், ஒரு சாதகமான ஒரு சுயநலமான சிஸ்டம், தனக்கான ஒரு சிஸ்டம் இருக்குல்ல அரசு வச்சுக்கோங்க. இதை நாள ஒரு கோபத்தால் ஒன்று வெளியில் போயிடுறாங்க, இல்லை கண்டுக்க மாட்டேறாங்க, இல்லை ஃபாரின்ல செட்டில் ஆகிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்களே. ஆனால் இவர்கள் எல்லோருக்கும் சமுதாய அக்கறை நம்மளோட பன்மடங்கு இருக்குன்றத இப்போ ப்ரூவ் பண்ணுறாங்க. இதற்கு அவர்களுக்கு தேவை ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். என்னை தாங்கி பிடிக்க, நான் கொண்டு போய் மக்களுக்கு சேவை செய்ய ஒரு தலைவன் வேணும், ஒரு நேர்மையாக உண்மையாக தலைவன் வேணும். அவன் ஒரு மிகப்பெரிய நெடும் பயணத்தை எடுக்க வேண்டும் அந்த அரசியல்ல அப்படின்னு இது எல்லா விதத்துலையும் ஒரு நம்பகத்தன்மை கிரியேட் பண்ணுறாருல, அதை விஜயனா கிரியேட் பண்ணியிருக்காரு. அதனால் இவர்கள் எல்லோரும் இந்த மாதிரியான, சார் இதுதான் புரட்சி, இதுதான் எழுச்சின்னு சொல்லுவாங்க, கன்வர்ஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த கன்வர்ஷன். ஏன்னா தமிழக பொறுத்த மட்டும் அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது சதவீதம் தான் வாக்களிக்கிறாங்க, அதுக்கு மேலே கிடையாது. முப்பது சதவீதம் வாக்களிக்காத அந்த எலைட் கிரீமி லேயர் பீப்புள் சொல்லுவாங்க. இப்போ அவர்கள் இந்த முறை என்னோட கணக்கு பிரகாரம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம், கண்டிப்பாக எண்பது சதவீதம் குறையாது.
ஏ அப்பா, தமிழ்நாட்டில் அதிகபட்சம் எழுபத்தி ரெண்டு இது மாதிரி தான் போயிருக்கு சதவீதம்.
அதை தான் சொல்கிறேன், பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் ஏறும் இந்த வாட்டி. வெளியில் வராத ஒரு கோஷ்டி இருக்குல்ல, காரில் போகிற கோஷ்டி, அது இந்த வாட்டி அந்த அந்த மக்கள் இந்த வாட்டி வாக்களிப்பார்கள். மாற்றத்துக்காக மட்டும் இல்லை, தீர்வுக்கான வாக்காக இருக்கும். அவர்கள் மாற்றத்தை மட்டும் நினைச்சிருந்தாங்கன்னா இவ்வளோ கூட்டம் வராது. தீர்வு கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை வந்தால் தான் இவ்வளோ கூட்டம் வரும். அதை நோக்கி பண்ணி
அப்ப vijay வந்து ஒரு எலைட் பார்ட்டியா தான் வந்திருக்கிறாரா?
எலைட் பார்ட்டினா
இல்லை, நீங்க தானே சொல்றீங்க, குறிப்பிடுறீங்க அந்த எலைட் பீப்புளெலாம் வந்து வாக்களிக்காம போயிருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல.
எலைட் பீப்புளே வராதவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு ஏற்றிருக்காங்கன்னு பாருங்க. பாஸ், அது ஐஆர்எஸ்ல அந்த அருண்ராஜ் சாருக்கு நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்கு, அதுவும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. எப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட்னு உங்களுக்கே தெரியும். அந்த டிபார்ட்மெண்ட்டே தூக்கி போட்டு வராரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த சிஸ்டத்தில் அவர் நினைச்சதை சாதிக்க முடியாமல் ஒரு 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 கோபம் இருக்கும். அந்த கோபத்தோட வெளிப்பாடு தானே இதுவும்.
இல்ல, ஒரு ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்து சாதிக்க முடியாதை ஒரு அரசியல்வாதியாக இருந்து சாதித்து விட முடியுமா?
இது இன்னொரு விதமான வெளிப்பாடு தானே பிரதர்.
ஒரு அரசியல்வாதிக்கு வந்து அதிகாரம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் தான்.
முடியும் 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 முடியும்.
ஆனா அரசு அதிகாரிக்கு அப்படி கிடையாது. ஒரு யூபிஎஸ்சி தேர்வுல வெற்றி பெற்ற ஒரு ஐஆர்எஸ் அதிகாரிக்கு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது வயசு வரைக்கும் அவங்களுக்கான அதிகாரம் இருந்து இருக்கு.
ஐம்பத்தஞ்சு வருஷம் கோழையா வாழணுமா, அஞ்சு வருஷம் வீரனா வாழணுமா? நீங்க சொல்லுங்க, எது நல்லது சிறந்தது சொல்லுங்க ப்ரோ. அஞ்சு வருஷம் வாழ்ந்தாலும் வீரனா வாழ்ந்துட்டு போகலாம். ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு வருஷம் கோழா வாழணுன்ற அவசியம் கிடையாது.
இல்ல, அப்படி பார்த்தா அவர் வந்து யூபிஎஸ்சி தேர்வே எழுதி இருக்க கூடாது.
உங்க பாயிண்ட்டுக்கு நான் வர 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 வரேன் உங்க பாயிண்ட்டுக்கு நான் வரேன் பிரதர், உங்க பாயிண்ட்டுக்கு நான் வரேன் பிரதர், உங்க பாயிண்ட்டுக்கு நான் வரேன் பிரதர்.
அப்படி பார்த்தா அவர் யூபிஎஸ்சி தேர்வு எழுதி இருக்க கூடாது. தமிழ்நாடு அரசின் சார்பில் நடத்தப்பட்ட மருத்துவர்களுக்கான மருத்துவ அலுவலக அதிகாரி தேர்வு எழுதிடக்கூடாது.
ப்ரோ உங்க பாயிண்ட்டுக்கு வரேன் ப்ரோ, கொஞ்சம் விடுங்க ப்ரோ, பேச விடுங்க ப்ரோ. ஒரு கேள்வி கேட்டுறீங்க, அதுக்கு பதில் சொல்ல விடுங்க ப்ரோ. அதுக்கப்புறம் நீங்க திரும்பி கேளுங்க, நான் சொல்றேன்.
நீங்க அஞ்சு வருஷத்தோட அவன் இது போயிடுன்றீங்க. ஒரு சிறந்த ஆட்சி கொடுத்து ஒரு சிறந்த எம்எல்ஏவாக ஒரு சிறந்த அமைச்சர்னா இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போகுது. இன்னும் சிறப்பு செஞ்சாலும் இருபது வருஷம் போகுது. ஏன் போகாது? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. சாகிற வரைக்கும் இருக்கலாம். இதுவாது அறுபது வருஷத்துல ரிட்டையர்மெண்ட், அது தொண்ணூறு வயசு வரைக்கும் உன்னால முடியும் இருக்கலாம். ஏன் முடியாது? அப்படி பாருங்க. நீங்க நீங்க அஞ்சு வருஷத்துல ஒரு வீட்டுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறீங்க. ஊழல் செய்கிறவன் திருட்டு கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கலாம் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அமைச்சராகவும் எம்எல்ஏவும் உட்கார முடியும். மக்களுக்கு நல்லது செய்யணும், இந்த சமுதாயத்தை சீர்திருத்தணும், இதை மேலோங்கி நிற்கணும், என் தமிழ் சமுதாயத்தை தூக்கி நிறுத்தணும்னு வரவன் வந்து அஞ்சு வருஷத்துல வீட்டுக்கு போயிடுவானா? மக்கள் அவ்வளோ முட்டாளா? அப்போ அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. திருடன்லயே எவன் கம்மியான திருடன்னு பார்த்து ஓட்டு போட்டாங்க. இப்போ ஒரு நல்லவன் வந்திருக்கான், போடா மென் தூக்கி போட்டு அவன் பின்னாடி போயிடுவாங்க. நடக்கும் பாருங்க.
இல்ல
நீங்க அஞ்சு வருஷத்தோட நின்னுன்றீங்க, நான் எழுதி தரேங்க அந்த ஒரு நாள்.
நீங்க
இப்போ என்னோட சும்ப கேள்வி, நேர்மையாக ஊழல் இல்லாமல் லஞ்சம் வாங்காமல் சமுதாய முன்னேற்றத்துக்காக மக்களின் முன்னேற்றத்துக்காக அனைவருக்குமான எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் விதமாக ஒரு நல்ல ஆட்சியை விஜய் நான் கொடுத்தா அதுல இருக்கிற அந்த ஐயா அருண்ராஜ் அவர் நிற்க போறாரா என்ன பண்ண போறாரா நமக்கு தெரியாது. நீங்க சொல்ற பிரகாரமே வச்சுப்போமே, அவர் நின்று எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆயிட்டாரு வச்சுங்க, சிறந்த காமராஜர் மாதிரி கொடுக்குறாரு வச்சுங்க, மக்கள் அப்போ தோக்கடிச்சிருவாங்க. அஞ்சு வருஷத்துல வீட்டுக்கு போதும் நீ கிளம்பு இவங்க வரட்டும் அப்படின்றவாங்களா? இன்னொரு தடவை ஆட்சி செய்ய விட மாட்டாங்களா? மீண்டும் கொடுக்க மாட்டாங்களா? இதெல்லாம் கொள்கைக்கு வந்த கூட்டம் பிரதர். அந்த பக்கம் இருக்குதான் காசுக்கு வந்த கூட்டம். தோத்துச்சுன்னா விட்டுட்டு ஓடி போயிடும். காசு இருக்கிற வரைக்கும் அங்கே தான் இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் நிற்பாங்க. அவங்க மீசையை முறுக்கிக்கிட்டு நிற்பாங்க. நாங்கள் நிற்போம். அந்த கொள்கை கூட்டம் அது. அவ்வளோ ஈஸியாலாம் அவ்வளோ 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 ஈஸியாக அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுற முடியாது.
இப்ப திமுக அண்ணா திமுகல இருக்கவங்களாம் வந்து ஓடிட்டாங்களா?
அவங்க விட்டுற மாட்டாங்க. காசு இருக்கிற வரைக்கும் இருப்பாங்கன்னு சொன்னல,
எழுபத்தஞ்சு வருஷமா ஒரு கட்சி ரன் ஆயிட்டு இருக்கு, இன்னொரு கட்சி ஐம்பத்தி மூணு வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு.
காசு இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க, காசு இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க, பவரில் இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க. ரொம்ப சிம்பிள். இந்த டீப் ரூட் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு தாங்குன்றது அவங்களோட கட்டமைப்புனால. காசு கொடுக்காம நீங்கள் யாராவது ஒருத்தனை கூட்டம் கூட்ட சொல்லுங்க, நான் சவால் விட்டு சொல்கிறேன். தாவேக்காவை தவிர்த்து
பாமக கூட்டுறாங்க, விசிகா கூட்டுறாங்க, நாம் தமிழர் கட்சி கூட்டுறாங்க, ரெண்டு கம்யூனிஸ்டுகள் கூட்டுறாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டுது.
வரேன் சார், முடி முடிக்கிறேன் சார். ஐயா ஆ நான் முடி அதான் நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே ஏன் இவ்வளோ பதட்டம், ஏன் இவ்வளோ விடுங்க, நான் முடிக்கலையே. காசு கொடுக்காம தவெக மாதிரி ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் போடுங்க, நான் பார்க்க நான் ரெடி. அத்தனை லட்சம் மக்களை கூட்டிடுங்க, முக்கால்வாசி கூட்டுங்க, அட்லீஸ்ட் பாதி கூட்டுங்க. பன்னெண்டு லட்சம் பேர் வந்தான், ஆறு லட்சம் பேர் கூட்டி காட்டுங்க, கூட்டி காட்டுங்க. காசு கொடுத்து கூட கூட்டுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். வேணா நீ காசு கொடுத்து கூட கூட்டு. திமுக அதிமுகவை தவிர வேற யாரும் வேணாலும் காசு கொடுத்து கூட்டுங்க சார். பீர் குத்து கூட்டு வரானுங்க இளைஞர் கூட்டத்துக்கு. இதோட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ அசிங்கமான ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? சோத்துக்கு பீர் வைக்கிறீங்க. நான்லாம் மோர் வச்சு தான் பார்த்துக்கிறேன், பீர் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கட்சி, இதெல்லாம் இளைஞர் கூட்டமா? குடிகார கூட்டம். இவ்வளவுதான் இவங்க அரசியல். மேடை மேடை அண்ணா இப்படிதான் பேசினாரா? எப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியமான கட்சி, எப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல வந்தது, எப்படிப்பட்ட ஒரு அடிப்படை த தேவையை தூக்கி நிறுத்தினாங்க அவங்க.
அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் பின்னால் வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இவர் வந்து ஐடி ரைட் செய்த போது வந்து பார்த்தீங்கன்னா vijay வீட்டுக்கெல்லாம் வந்து போன ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோம். அதுக்கு முன்னாடி சேகர் பா சேகர் ரெட்டி அவர்களுடைய வீட்டுக்கெல்லாம் வந்து ரெய்டு போன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். நிறைய வீடியோக்களும் அது மாதிரி சோசியல் மீடியாவில் உழவுறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த ரெய்டுக்கு பிறகு இவங்க அந்த நண்பன் நண்பர்கள் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் நமக்கு வந்து தெரிய வருது.
ஆர்எஸ்எஸ் மட்டும் இல்லை, அல் கொய்தா, அதுக்கப்புறம் வந்து ஹிஜாபுதீன், இந்த மாதிரியான தீவிரவாத கோஷ்டிலாம் இருக்குல்ல, அது எல்லாத்துலேயும் கூட சேர்ந்தவங்க தான் அவங்க. உங்களுக்கு அதுலேருந்து சேர்ந்து வந்தவர் தான் அவர். ஆமாம் சார், ஏன் அதை மட்டும் விட்டு வைக்கிறீங்க? ஆர்எஸ்எஸோட இதையும் சேர்த்துக்க வேண்டியதானே. பொய் புழுகணுன்னா நல்லா புழுகுங்களா, அதையும் அரைகுறையாக புழுகுறீங்க. நல்லா தெளிவாக சொல்லுங்கள் பொய்யை, அதையும் சேர்த்துங்க. இந்த இந்த நிறையா எனக்கு அமைப்புகள்லாம் டப்புன்னு ஞாபகம் வரல. இதெல்லாம் மாவோயிஸ்ட்டுகள், தீவிரவாதிகள்லாம் நிறையா இருக்குல்ல, இந்த அமைப்புகள்லாம் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இதுலேருந்து வந்தவர்னு வச்சுக்கிங்க, புரியுதா? அப்புறம் அடுத்த கேள்வி நீங்கள் என்ன கேட்டீங்க? ஏதோ கேட்டீங்களே, மறந்துட்டேன், சாரி.
இது ஐடி ரெய்டு.
அந்த ஐடி ரெய்டு கரெக்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் ஜாயின்ட் கமிஷனராக மாறுறாரு. ஜாயின்ட் கமிஷனராக அவர் எங்கே ரிப்போர்ட் பண்ணுறாரு? ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணோம். அவர் தான் என்ன ஏதுன்னு ப்ரோ ஐ மீன் வந்து நீங்கள் வந்து ரெய்டு முடித்து ரிப்போர்ட்டை கொண்டு போய் சப்மிட் பண்ணி இந்த ரிப்போர்ட்டை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறவர். அவருக்கே தெரியாது யார் ரெய்டுக்கு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஐடி வந்து ரெய்டு நடக்குதுல்ல, அதோட ஃபார்மாலிட்டிஸ் என்ன, ப்ரோட்டோகால்ஸ் என்னன்னு தெரியுமா? காத்தால ஆறு மணிக்கு தான் அவங்களுக்கே எங்கே வீட்டுக்கு ரெய்டு போகிறோன்னு தெரியும். அதில் இருக்கிற இருபது பேர் எந்தெந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு என் வீட்டுக்கு இருபது பேர் ரைடு வராங்க வச்சுக்கிங்க, ஐடி ரைடு ஒரே சமயத்தில் இருபது இடத்துல நடந்துன்றாங்களே, அதில் எனக்கு பத்து இடத்துல வீடு, கே கே நகரில் ஒரு வீடு இருக்குது, வாணியம்பாடியில் ஒரு வீடு இருக்குது, இதில் வந்து த திருச்சியில் ஒரு வீடு இருக்குது, கிண்டியில் ஒரு வீடு இருக்குன்னா அந்த இருபது பேரில் யார் கிண்டி போகிறா, யார் திருச்சிக்கு போகிறா, யார் எங்கே போகிறான்னு யாருக்குமே தெரியாது. அப்போது விஜயண்ணா வீட்டுக்கு ரெய்டு வந்தது ரெண்டாயிரத்தி இருபது. இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜாயின்ட் கமிஷனராக வந்து அப்போவே போயிட்டார். இவர் எப்படி உதவி செஞ்சிருப்பார்? இவர் எங்கே போனார் வீட்டுக்கு ரெய்டுக்கு? ஏதோ இந்த பேனால எழுதுறவங்கெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? எது செஞ்சாலும் இன்றைக்கி வந்து உனக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா இங்கே வந்து வெளியாளுக்கு பத்து விஷயம் தெரியும். அது சேகரெட்டி வீட்டுக்கு போனது, புரியுதுங்களா? இவர் வீட்டுக்கு போனது இவரை மாதிரியே இருக்கிற ஒரு கொலீகு, இவருக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதில் ஏதாவது ஐடி ரேட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம், அஞ்சாவது வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த இதுவும் வரல, ரிப்போர்ட் வெளில வரல. எத்தனை கோடி எடுத்தீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்தீங்க, என்னென்ன வந்து பொய்யான கணக்கு வச்சுருக்காரு, எவ்வளோ பினாமி அக்கௌண்ட்டு, எவ்வளோ கள்ளப்பணம், எவ்வளோ வந்து மக்கள் அரசாங்கத்துக்கு தெரியாமல் சொத்து சேர்த்து வச்சுருக்காரு, சொல்ல வேண்டியதானே. அஞ்சு வருஷம் ஆச்சு. அவர் தான் தெளிவாக பாஜக இது பாஜகவுக்கு ஜால்ரா அடித்தாலாவது ஓகே, வாஷிங் மிஷினில் போட்டாங்கங்களாம். தினம் பாஜக எதிர்த்துன்னு தானே இருக்கிறாரு, அப்போ சொல்ல வேண்டியதானே நீங்கள்? அப்போ ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் கேட்டீங்க தெரியுமா, டேய் ஐடி ரைடுக்கு போய் பார்த்தேன், அதில் ஒன்றுமே இல்லை, இவ்வளோ நல்லவன்டா அவன், இவ்வளோ உண்மையாக இருக்காரா, இவரை போய் சந்தேகப்பட்டோமே அப்படின்னு அவரோட உண்மைத்தன்மையும் நேர்மைத்தன்மையும் உணர்ந்து தன் வேலையை ராஜினாமா செய்து விட்டு அவரோட கட்சியில் சேர்ந்திருக்காரு. இப்படி ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம், ஏதாவது ஒரு கட்சியில்.
காட்டுங்க பாப்போம். ஒன்று அண்ணாமலைம்பிங்க. அண்ணாமலை என்ன கேரக்டரில் வந்தார்? தமிழ்நாட்டின் மாநில தலைவர் ஆக்குவேன் என்ற ஒரு ரீசனில் தான் வர்றார் எடுக்கும்போது. சசிகாந்தும்பிங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரும்பிங்க. நாலு மாதம் முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு வர்றாரு. திருவள்ளூரில் சீட்டு கொடுக்குறாங்க, எம்பி ஆகிறாரு. அப்போ இதெல்லாம் பேசி வச்சு டீல் போட்டுருக்கு
ஏன் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிசைன் பண்ணிட்டாருங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே எம்பி ஆகுறாரு.
சார். போய் கரெக்ட் எங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் சார் போகிறாரு.
இப்போ ஐந்து ஆறு வருடம் உழைப்பு இருக்குல்ல சசிகுமார் செந்திலுக்கெல்லாம்.
நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் சார். அவருக்கு சீட்டே அதுக்கப்புறம் தான் சார் அவருக்கு சீட்டு கிடைக்க போது அது இருக்குன்ற போது தான் வர. இதுக்குள்ளே நான் பேச விரும்பல, அது ஒருத்தரோட தனிப்பட்ட கருத்து. அவர் எங்கே போய் சேர்ந்தார்? மக்களுக்கு சேவை செய்ய தானே வந்தார். எதுக்கு போய் காங்கிரஸில் சேரணும்? காங்கிரஸ் சேவை கட்சியா? ஏன் எங்களை மாதிரி கட்சியில் வந்து சேருங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க. நாய் மாதிரி ரோடு ரோடாக சுற்றி நிற்கிறோம். எவ்வளோ நாள் இந்த மாதிரி கட்சிகள் இருக்குது உங்களுக்கு? இந்த காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக தான் இந்த மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியுமா? சாதாரண கட்சியெலாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. ஆல்ரெடி கட்சியாக இருந்து எஸ்டாப்ளிஷ்டான பார்ட்டி ஒன்று ஆட்சியில் இருந்திருக்கணும், இல்லை ஆட்சியை பிடிக்கக்கூடிய இருக்கிற கட்சியில் தான் நீங்கள் போய் சேருவீங்க. அண்ணாமலை நாங்கள் கூப்பிட்டோம் சார், வரலையே. எங்கள் கட்சி சார்பாக கரூரில் அவர் ஒரு மீட்டிங் போடும்போது நாங்கள் போய் பார்த்து பேசி, பிரதர் நம்ம சேர்ந்து பயணிக்கலாமான்னு கேட்டு, அவர் ஏதோ யூத் விங்காக ஏதோ ஒரு ஒரு அமைப்பு வச்சுருந்தார். அப்போ போய் பார்த்து கேட்டோம், அந்த மாதிரி இருக்குது, politics வர போகிறீங்க, படித்தவர், ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தீங்க, நல்ல விஷயம் வாங்க அப்படின்னா. வரல. நீங்கள் மக்கள் சேவை செய்ய தானே வந்திருக்கீங்க, உங்களுக்கு பதவியெலாம் ஒரு பொருட்டே இல்லைல்ல, அப்போ எங்கள் கூட வந்து சேவை செய்யுங்க. ஒரு தவறு ஒரு தவறு ஏதாவது ஒரு விஷயத்தில் சொல்லுங்கள், நாண்டுக்கிட்டு செத்துடுறேன் நான்லாம். பத்து இல்லை பிரதர், சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும்.
ஏன் அப்படிலாம் பேசுறீங்க?
பத்து வருஷமாக அவ்வளோ போராடிட்டு இருக்கோம், நேர்மையாகவும் நாணயமாகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த தமிழ் சமுதாயத்துக்காகவும். நாங்கள் காலர் விட்டு தூக்கி சொல்லாமல் வேற எவன் சொல்லுவான்? பத்து பைசா எவன்கிட்ட இது வரைக்கும் நாங்கள் வாங்கலை. எங்கள் காசு, சொந்த காசு, எங்கள் பசங்க போடுற காசு எல்லாருமே கட்சி நத்தத்துக்கு. இன்னி வரைக்கும் நாங்கள் அப்படி தான் எலெக்ஷன் வரைக்கும் ஃபைட் பண்ணியிருக்கோம். எல்லா எலெக்ஷனையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். தோப்போம் என்று தெரிந்தே நாங்கள் நின்று இருக்கோம். இன்னி வரைக்கும் எந்த கட்சியாவது உங்களுக்கு வந்து அந்த ஃபண்டை வந்து ஓப்பனாக போட்டிருக்காங்கன்னா, நாங்கள் வருஷா வருஷம் சிஜி ஆடிட் ரிப்போர்ட் எடுத்துட்டு, சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட் கொடுத்துட்டு, அது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம சொல்லணும்னா ஒரு சிஏஜி ஆடிட்டர் தான் சீல் பண்ணோம், தெரியும்ல.
ஆமா,
அவர்கிட்ட நாங்கள் வாங்கிட்டு அதுக்கே நாங்கள் முப்பதாயிரரூவா கட்டணும் மினிமம். அந்த முப்பதாயிரரூவா நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம். தலைக்கு ஐநூறு முந்நூறு நானூறுன்னு கலெக்ட் பண்ணி அது அப்போர்ட் ரிப்போர்ட் வாங்கி நான் சாதா ஆடிட்டர் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அதை நாங்கள் வருஷா வருஷம் போட்டு அதை ஃபேஸ்புக்கில் போடுற சோஷியல் மீடியாவில் மக்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்குற ஒரே கட்சி நாங்கள் மட்டும்தான். எந்த கட்சி போட்டிருக்குது எடுத்துக்காட்டுங்க, எனக்கு தெரியல போட்டிருக்காங்களான்னு, ஆனால் நான் சொல்கிறேன். அப்போது இதை எங்களை மாதிரி சாதாரண ஆள்கிட்ட வரமாட்டாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு கட்சி விஜயண்ணான்றது எங்களோட பல மடங்கு உயர்ந்திருக்கிற கட்சி. அவர் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணலனாலும் அந்த உண்மைத்தன்மையை பார்த்துட்டு அவங்கள நோக்கி பயணிக்கிறார்.
ஓகே.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஐஆர்எஸ் முன்னாள் அதிகாரி அருண்ராஜ் அவர்கள் தாவேகள் இணைந்திருக்கிறார். ஆனால் இணைந்த கையோடு ஒரு சேனலை வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில வந்து அவர் சொல்வது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து பிரசிடென்சியல் சிஸ்டம் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. ஸோ இது டோட்டலாக வந்து ஒரு மாநில அளவில் ஒரு அதிபர் ஆட்சிக்கு வந்து வித்திடும் விதமான ஒரு செயல் இல்லையா? இது எப்படி பாசிபிலிட்டி ஆகும்? இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் வந்து என்ன சொல்லுது, அவர் அமெரிக்காவை கம்பேர் பண்ணி இது வந்து சொல்றது வந்து நியாயமா?
இல்லை, இப்போது அவர் அவர் வந்து அவர் எதில் பேசினாருன்னு எனக்கு
இது டோட்டலாக வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில சுயாட்சி கொள்கைக்கு எதிரான விஷயமா இருக்காதா அது?
வர வர அதுதான் அவர் தனிப்பட்ட கருத்தாக ஒன்று எடுத்து வச்சிருக்காரு. இது தவெகவில் இது செய்ய போகிறோம்னு சொல்லி சொல்லலை. கட்சியில் ஒரு கொள்கை இருக்கும், முரண்பாடுகள் நிறையா உண்டு. இப்போ என் கட்சியிலே எடுத்தேன்னா எனக்கும் என் தலைவருக்கும் பிரச்சனை வரும், சண்டை போடுவோம், நிறைய முரண்பாடு இருக்கும். ஆனால் கடைசியில் கட்சி ஸ்டேட்மெண்ட்டாக ஒன்று வருது இல்லை, அதுதான் முக்கியம். கட்சியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, புரியுதுங்களா?
ஆ
அவர் சொல்கிற பாயிண்ட் என்ன, ஏன்னா நான் வந்து அவர் என்ன பேசினார்னு நான் பார்க்கல இது வரைக்கும். பார்த்தேன்னா அவர் என்ன ஆஸ்பெக்டில் சொல்கிறார், ஏன் அதை சொல்கிறாரு என்னால் சொல்ல முடியும். பார்க்காத ஒரு விஷயத்தை எனக்கு சொல்கிறதுல இது இல்லை. ஆனால் அவர் யாருக்காக எப்படி சொன்னார், இது வந்து தவெகவின் இப்படி ஒரு விஷயம். ஏன்னா அவர் வந்து ஒரு கொள்கை பரப்பு propaganda and policy decision maker சொல்லி பொதுச் செயலராக்கியிருக்காங்க. அப்போது அவர் இது தவெகவின் அறிக்கையாக இது வரும்னு சொன்னாரா, இல்லை அவர் தனிப்பட்ட முறையில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரா, இது என்ன மாதிரியான ஆஸ்பெக்ட், இதை ஏன் சொன்னார், அதையும் சேர்த்துக்கிட்டு பார்த்துட்டு தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். மேபி அடுத்தது முறை இதை பார்த்துட்டேன்னா அடுத்த இதில் உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு நான் விளக்கத்தை நான் கொடுக்குறேன்.
ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ மகாராஜன் அவர்கள் வந்து பொதுமக்களிடம் பேசும்போது, குறிப்பிட்டு பெண்கள் மத்தியில் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு ஓசியில் எல்லாமே பஸ்ஸு கொடுத்துட்றாங்க, ஓசியில் பயணம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் இது மாதிரி பேசி தான் பெரும் சர்ச்சைக்குள்ளானது, திமுக தலைமைக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியது. தற்போது மீண்டும் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு திமுக எம்எல்ஏ இது மாதிரி பேசியிருப்பது திமுக தலைமைக்கு மீண்டும் ஒரு சோதனை ஏற்படுத்தியிருக்கா? எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க.
இல்லை, இப்போது அவர்கள் தமிழை வளர்க்கக்கூடிய மாபெரும் தமிழ் பற்றுள்ள ஒரு கட்சி, அந்த இலவசத்தை வந்து தான் அவங்க அழகாக ஓசின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க சொல்லணுமேன்னு சொல்லலை. இப்போது உங்களுக்கு எல்லாமே இலவசமாக கிடைக்குது.
இல்ல அரசு சார்பில் மகளிர் விடியல் பேருந்து அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க.
இல்லை வர வர இப்போ அதுதான். இல்லை இல்லை சார், அதை தான் சொல்கிறேன்ல.
முதலமைச்சர் அதான் குறிப்பிடுறாரு.
இப்போ பேசும்போது உங்களுக்கு இலவசமாக கிடைக்குதே அப்படின்னு எப்படி இருக்குது, ஓசியில் கிடைக்குதே அப்படின்றதுக்கு எப்படி இருக்குது? ரெண்டும் ஒன்று தான். தமிழ் வளர்க்குறதுனால அவங்களுக்கு தமிழ் சகஜமாக வருது, அதனால அது ஓசின்னு சொல்கிறாங்க. இது ஒரு தமிழ் மாபெரும் தமிழ் வளர்க்கும் கட்சி, தமிழ் பற்று உள்ளது. அதாவது உலகத்துக்கே கொண்டு போய் தமிழை சேர்த்த திமுக கட்சியாகிய இந்த எம்எல்ஏக்களுக்கும் எம்பிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் சரளமாக பேசக்கூடிய தமிழ் தானே தவிர, அதை அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர நீங்கள் அதை வந்து கோடிட்டு இவ்வளோ தப்பாக செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண்ருட்டி திமுகவின் பண்ருட்டி எம்எல்ஏ velmurugan அவர்கள் மக கொச்சையாக பேசியிருக்காரு, ஸ்டேஜ் ஏறி கூட்டி கொடுக்கலாம்டா இதுக்கு நீங்கள் பெற்றோர்களன்ட்டுன்னு. அப்போ அதுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்கிறாங்க திமுக? ஏதாவது தெரிவிக்க போகிறாங்களா? நான் சொல்கிறது வேல்முருகன் பண்ருட்டி எம்எல்ஏ, திமுக
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர்.
கிடையாது. யார் சொன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர்னு ப்ரூவ் பண்ண முடியுமா உங்களால்?
அவர் ஒரு ஓன் பார்ட்டி வச்சிருக்காங்க. பட் சிஎம் டிஎம்கே சிம்பிள்னாலும் அவர் வந்து பண்ருட்டி எம்எல்ஏ, பட் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒன்று வச்சிருக்காரு.
ஒரு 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 கட்சியில் நீங்கள் வந்து எம்எல்ஏ பதவிக்கு நிற்கிறீங்க அப்படின்னா அந்த கட்சி அடிப்படை உறுப்பினராக இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
தேர்தல் ஆணைய விதிப்படி அது மாதிரி இருக்கணும்.
இருக்கணும். அப்போ எப்படி திமுகவில் உறுப்பினராக இருந்துக்குன்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தலைவராக இருப்பீங்களா? நல்லா இருக்கே. எனக்கு அந்த அரசியல் தெரியாது. என்ன லான்னு சொல்லுங்க, நாங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறோம். என் கட்சியில் இங்கே உட்காந்துருந்து நான் அந்த கட்சிக்கு போயிட்டு தமிழக முதல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி
இப்போ நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தமிழ்நாடு இளைஞர் கட்சி வந்து கூட்டணியில் ஐக்கியமாகும் போது அவங்க வந்து வாங்குற ஒரு பொது சிம்பிள்ல நீங்களும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திச்சா அது வந்து ஏற்பீங்களா மறுப்பீங்களா?
தமிழ் சார் இது அப்புறம் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு பேசுங்க, தசை மாத்தாதீங்க. முதல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சொல்றதை நிறுத்துங்க. ஊடகங்கள் தவறாக கொண்டு போய் சேர்க்காதீங்க. திமுகவின் பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏன்னு பேசுங்க. இது எலெக்ஷன் கமிஷன்ல அஃபென்ஸ், பிரீச் ஆஃப் ஓத். நீங்க நம்ம எல்லாருமே என்ன பார்த்திருப்போம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்த அந்த உறுதிமொழி தான் பார்த்திருப்போம். அப்போ ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க தெரியுமா, எலெக்ஷன் கமிஷன்ல ஜெயிச்ச உடனே எம்எல்ஏ ஆனா கொடுக்குறாங்களா கொடுக்கலையா? அப்ப இவர் என்ன பேர்ல வாங்கியிருக்காரு? தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அப்படின்னு சொல்லி போட்டாங்களா? இல்ல திமுகவில் உதயசூரியன் நின்று திமுகவில் வெற்றி பெற்ற பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏன்னு கொடுத்துருப்பாங்களா சர்டிபிகேட்டு? என்னன்னு சார் கொடுத்துருப்பாங்க?
உதயசூரியன் சிம்பிள் தான் போட்டிருப்பாங்க.
அப்புறம் அப்புறம் நீங்க எதுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சொல்றீங்க? ரூல் தெரியும்ல உங்களுக்கு, கரெக்டா சொல்றீங்கல்ல. ஒரு ஆள் இரண்டு கட்சியில் பயணிக்க முடியுமா? ஒரு கட்சியில் தானே பயணிக்க முடியும். அப்போ திமுக தானே கேள்வி கேட்பேன். இதை நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. எந்த ஊடகமும் சொல்ல பயமா அவரை பார்த்து மிரட்டுற தொனியில பேசுறாரு. நான் யார் தெரியுமா? பத்து வயசுல நான் துப்பாக்கி எடுத்துன்னு எங்க போனேன்னு தெரியுமா? நான் முந்திரி காட்டுல தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? நான்லாம் எதுக்கும் சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன், என்ன தெரியும்ல என்னை பத்தி அப்படின்னு எதுக்கு இந்த சீனு? கேட்க வேண்டிய கேட்டு போய் கேளுங்க சார் ஃபர்ஸ்ட், இது இருக்கா இல்லையா? இதுக்கு நான் ஒரு ப்ரூவன் கொடுக்கணும் அப்படின்னா ஐஜேகேல இருக்கிற பச்சைமுத்து அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பி எலெக்ஷன்ல உதயசூரியன் சின்னத்துல நிற்கிறார். புரியுதுங்களா? உதயசூரியன் சின்னம் நிற்கிறார். ரவிக்குமாரும் நின்னார். ஏற்றுக்கொள்கிறீங்களா?
நாலு பேர் இருந்தாங்க அப்போ.
இப்போ வரேன். கேஸ் எம்எல் ரவின்னு ஒருத்தர், அவர் ஐஜேகே மேலே கோர்ட்டில் கேஸ் போடுறாரு. அப்போ இவர் கொடுத்தது என்ன தெரியுமா? பச்சைமுத்து, ஐஜேகே பச்சைமுத்து, நான் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டேன், அனைத்து பொறுப்பும் என் பையன்கிட்ட போயிடுச்சு, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் இப்போ திமுக உறுப்பினர் வந்து எம்பியா இருக்கிறேன்றாரு. அப்படிதான் கோர்ட்டில் வந்து அந்த கேஸுக்கு அவர் கொடுக்குறாரு. இவர் உட்கார்ந்துக்கிட்டு கட்சி பொது கட்சி பொது நிகழ்ச்சி நடத்துறீங்க, கட்சியில் இணையறவங்க உங்க உங்க தலைமையில வந்து இணையறான்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கிறீங்க. யாரை ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? திமுக இதுக்கு உடந்தனா அவங்க மேலேயும் சேர்த்து கேஸ் போடணும் எலெக்ஷன் கமிஷன்ல.
இதெல்லாம் எந்த ஊடகமும் கேட்க மாட்டீங்களா? வேற எந்த கட்சியும் கேட்க மாட்டீங்க.
இல்ல, நாளைக்கு டிவிகே கூட கூட்டணி வைக்கிற தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிற வேட்பாளர்களுக்கு நீங்க பொது சின்னத்திலே எங்களுடைய சின்னத்திலே நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வலியுறுத்தினால் அதை ஏற்பீர்களா மறுப்பீர்களா?
ஏற்கிறோன்னு வச்சுப்போமே. ஆனால் ஏற்றதுக்கு அப்புறம் வந்துட்டு தமிழ்நாடு கட்சியோட துணைத் தலைவர்னு மாற தூக்கிட்டு ஓட மாட்டேன். நான் ஒரு அடிப்படை உறுப்பினர், எனக்கு இந்த எம்எல்ஏ பதவி கொடுத்துட்டா நான் தவெகவின் எம்எல்ஏன்னு தான் பேசுவேன். உங்க பிரகாரமே நான் வரேன். ஓகே, எனக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, உங்க சின்னத்தில் நிற்காதீங்க, இந்த சின்னத்தில் நில்லுங்க, வெற்றி வாய்ப்பு எனக்கு தான் கரெக்டாக இருக்குன்னா ஓகே ஃபைன், அக்செப்டட். ஆனால் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம்
ஆனால் அதன் பிறகு தமிழ்நாடு இளைஞர் கட்சி அப்படிங்கிற அமைப்பு என்னவாகும்?
அது தேவையில்லை சார். அது பக்க பத்த பசங்க இருக்காங்க சார். என்ன காமேஷ் ஒருத்தன் தான் அந்த கட்சியில் இருக்கானா? கோடியிலேன்னு இருக்கு சார்.
கட்சியின் ஒரு முக்கிய முகமா அறியப்படுறவர் நீங்க.
அது பரவாயில்ல, அவங்க பார்த்துப்பாங்க சார். இது வந்து கட்சி தலைவனை வளர்த்து விடுற கட்சி. இப்போ என்ன நான் ஒருத்தன் தான் பேசிட்டு இருக்கேனா? என் கட்சியில் எத்தனை பேர் வந்து பேசுகிறாங்க? எத்தனை பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க?
நிறைய பேர் வராங்க.
எப்படி எப்படி பேசுகிறாங்க? நல்லா பேசுனாலும் திருப்பி திருப்பி கூப்பிட்டு அவங்க உட்காந்து வச்சு பேச வைக்கிறீங்க. ஏன் போனால் இன்னொரு தலைவன் வருவான். முதல்ல சீட் எனக்கானே தெரியாது, அது நாங்கள் தான் உட்காந்து டிசைட் பண்ணுவோம். இங்கே ஒன்றும் தலைவனே போயிட்டு த எல்லாமே எனக்கு எனக்குன்னு ஓடுற கட்சி கிடையாது. தலைவனை உருவாக்குற கட்சி. நான் ஏன் நிற்கணும்? ஃபர்ஸ்ட்டு என் கட்சியில் இருக்க ஒருத்தன் போய் நிற்பான், அவனை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்ப்போம் நாங்கள். என் கட்சி இருக்கும் சார். நான் நீங்கள் ஏன் சார் காமேஷ் போய் நிற்பார்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்டு அவசியம் கிடையாது. நரேஷ் நிற்கலாம், லோகேஷ் நிற்கலாம், அருண் நிற்கலாம், எக்ஸ் நிற்கலாம், ஒய் நிற்கலாம், எவன் வேணாலும் நிற்கலாம். என் கட்சி சார்பா யார் வேணாலும் நான் நிறுத்துவேன். வெற்றி வந்து யாருக்காக? vijay அண்ணாக்காக, காமேஷ்காக இல்லை. அதை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு தெரியும். தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்காக கிடையாது, தமிழக வெற்றி கழகத்துக்காக தான். ஆனால் அவன் அங்கே போயிட்டு இப்போ நீங்கள் கேட்டீங்களே, நான் ஒருவேளை நானே நின்று நானே அந்த மாதிரி ஜெயிச்சா நானே உட்காந்தாலும் நாளைக்கு வந்து என்ன அங்கே சீட்டை வாங்கி அங்கே ஜெயிச்சு போட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர்ன்ற மாதிரி தமிழக தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் துணைத் தலைவர் நான் உட்காந்து பீத்தி உட்காந்து பேசிட்டு இருக்க மாட்டேன். அறம், உண்மை, நேர்மை தேவை. இல்லையா தூக்கி போட்டு போயிட்டேரு. இதை தான் மக்கள் நீதி மய்யம் எங்ககிட்ட கேட்டாங்க. முடியாதுன்னு தூக்கி போட்டு வெளில வந்தோம். தனிச்சு தானே நின்னோம் நாங்கள் சகாயத்தோட. எங்க சின்னத்தில் தான் சார் நின்னோம்.
ஆமா.
அன்னைக்கு நாங்கள் ஏற்றுட்டு போகலையா அவங்களோட டார்ச்சில் நிப்போன்ட்டுன்னு. தமிழன் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டான். அப்படி விட வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதுக்கு என்னவோ அதுக்கான இது எடுப்பான். அப்போ கூட பொய் சொல்ல மாட்டான். ஒரு கட்சியை கொண்டு போய் ஒரே ஒரு சீட்டுக்கு அடமானம் வச்சுட்டு வந்துட்டீங்க, உங்களை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுன்னு இருக்கிறான். ஒத்த சீட்டு வேல் முருகன் இல்லை, அவன் ஒத்த சீட்டு வண்டுக முருகன்ட்டுன்னு அந்த கிளி கிழிச்சிட்டு இருக்கான். நான் யார் தெரியுமா? என் பரம்பரை என்ன தெரியுமா? தமிழகத்தின் தன்மான சிங்கம்னா என்னெல்லாம் எவனும் ஆட்ட முடியாது, காட்ட முடியாதுன்றீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? திருமாண்ணன் நின்னார்ல பானை சின்னத்தில் ஜெயிச்சார்ல, நின்று ஜெயிங்க ஒரு சின்னத்தை வாங்கி. ஏன் போயிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறீங்க?
சமீபத்தில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக தவெக செயலாளராக இருக்கும் பாரதிதாசன் அவர்கள் ஒரு புது வீடு ஒன்று கட்டியிருந்தார். புதுமனை புகு விழாவிற்கு எல்லா கட்சி நண்பர்களுமே அவர் வந்து தெரிந்த நண்பர்கள் இன்வைட் பண்ணியிருந்தார். அதிலும் குறிப்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுவை இன்வைட் பண்ணப்போ அவரும் விழாவுக்கெல்லாம் வந்திருந்தார். வந்தவுடன் அவருக்கு இருபது ரூபாய் நோட்டுகளால் ஆன மாலையெல்லாம் வந்து பணமாலையை வந்து போட்டிருந்தாரு. இது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியது. தவெக மாவட்ட செயலர் இல்ல விழாவில் அமைச்சர் ஏவா வேலுவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மன்னிப்பு கடிதம் வந்து தலைவர் விஜய்க்கெல்லாம் எழுதியிருக்கிறாரு. ஏன் இதெல்லாம் வந்து ஒரு நட்பு ரீதியான ஒரு அணுகுமுறை சந்திப்பு தானே, ஒரு நாகரிக அரசியலுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தானே. ஏன் விஜயபாணியில் செயல்படுகிறாரா விஜய் அப்படிங்கிற ரீதியில பல விமர்சனங்கள் எழுதி வர்றாங்க. அதனாலதான் அந்த கேள்வி முன்வைக்கிறேன்.
அதாவது ஊடகங்கள் கிள்ளி போ அதாவது புள்ளியும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை. அது வந்து நீங்கள் அந்த மாதிரி எழுதாமல் இருந்திருந்தீங்கன்னா இது வந்து மன்னிப்பு கடிதம்னு இல்லை, இதுக்கு ஒரு விளக்க கடிதம் கொடுத்துருப்பாரு. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. அது ஏவா வேலு ஐயாட்டே கேட்டாச்சு. அண்ணா என்ன சொன்னார்? என் தொகுதியில் இருக்கும் வாக்காளர் அந்த ஆஸ்பெக்டில் நான் போகிறேன், அவன் எந்த கட்சி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், பாஜக வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்ட்டு போயிட்டார்.
வாக்காளர்.
சொன்னாரா?
ஆமா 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 கோயம்புத்தூர் பிரஸ் மீட்ல சொன்னார்.
ஓப்பனாக சொன்னாரா அவர்? சார் ரெண்டாவது இது வந்து இப்போது இலா கணேசன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. என்ன, சிஎம் ஸ்டாலின் ஐயா அவர்களும் அன்னியார் அவர்களும் வந்தாங்க, துர்கா ஸ்டாலினும். என்ன வச்சுக்கலாம், எப்படி வச்சுக்கலாம்? அதை மரியாதை நிமித்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது என்னப்பான்னு கேட்டிருக்க ஊடகங்களை பெருசாக பூதி ஊதாகாரமாக இருந்ததுனால இது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஒரு விளக்க உரை கொடுத்துருப்பார். ரெண்டாவது, அவர் பாரம்பரியமாக அவர்கள் தம்பிகளும் தங்கைகளும் அண்ணன்களும் அந்த கட்சியில் இருந்திருக்காங்க, இவர் இதில் இருக்கார். இருந்தாலும் அவங்க கூப்பிட்டுருப்பாங்க, கூப்பிட்ட மரியாதைக்கு வந்திருப்பாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை வந்து அப்படியே உடனே இதனால் வந்து பி டீம்ன்றீங்களா ஆரம்பிச்சிருப்பானுங்களே இதான் சாக்குன்னு. நான் இந்த கேள்விக்கு யாருக்கா பதில் இருக்கா? இலா கணேசன் வீட்டு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம் நடக்குது. அது ஒரு அறுபது எழுபதாவது கல்யாணம் என்னமோ போல இருக்குது, எழுபதோ எண்பதோ எண்பதாவது வயது கல்யாணம் ஒரு கல்யாணம் நடக்குது.
இல்ல இல்ல எண்பதாவது வயது நெருங்கினால அவருக்கு வந்து இது பண்ண
அதுக்கு துர்கா ஸ்டாலினும் உதய அம்மா அமைச்சர் அம்மா மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் போனார். துர்கா அம்மா காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினாங்க. எனக்கு அப்படி தான் பார்த்த ஞாபகம் அந்த அந்த இதுக்கு. அப்போ என்ன சொல்லுவோம்? இப்போ அப்போ வந்து திமுகவும் பாஜகவும் ஒரே team, A team B team அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஏன் கொள்கை வேறையா இருக்காங்க, அரசியல் களத்துல எதிரி எதிரிகளா கூட இருக்கலாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சா?
ஆனா ஒரு நாகரிக பண்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல,
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன், நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. அவ்வளோதான். கொள்கை வேற, அரசியல் எதிரி வேற, நாகரிக பண்பாடுன்னு ஒன்று இருக்குது. அவர்கள் அவரோட
நட்புக்கும் கொள்கைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
நீங்களே சொல்கிறீங்களே பிரதர், அப்புறம் திருப்பி ஏன் இது ஏன் பண்ணீங்கன்னு கேட்குறீங்க. அதில் நீங்கள் சொல்லிட்டீங்களே.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து மிக்க நன்றி.
Thank you brother.